Duraimurugan சொல்லி ஒருத்தர் இருக்கார். Stalin sir, hats off to you.
முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்ற நூல் வெளியீட்டு விழாவில் துரைமுருகன் குறித்து ரஜினி பேசியதும் அதற்கு துரைமுருகன் எதிர்வினையாற்றியதும் அரசியல் களத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான்.
துரைமுருகன் என்ன பேசினாலும் எனக்கு வருத்தமில்லை என rajinikanth கூறியுள்ள நிலையில் துரைமுருகனும் தான் ரஜினி குறித்து நகைச்சுவையாக பேசியதாக தெரிவித்து இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். ஆனால் இந்த விவகாரம் தற்காலிகமாக முடிவுக்கு வந்திருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராவதற்கு கட்சிக்குள் இருக்கும் மூத்த தலைவர்களுக்கு முழு சம்மதம் இல்லை என்பதையே ரஜினி துரைமுருகன் விவகாரம் வெளிப்படுத்துவதாக பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இது உண்மையா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகணும்.
அமைச்சர் ஏவ வேலுவின் கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழா கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய நடிகர் rajinikanth அமைச்சர் துரைமுருகனை குறிப்பிட்டு, பழைய மாணவர்களை சமாளிப்பது சாதாரண காரியம் இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஹேட்ஸ் ஆஃப் என கூறினார். தனக்கே உரிய பாணியில் நகைச்சுவையாக பேசிய ரஜினி, கருணாநிதி கண்ணிலேயே விரல் விட்டு ஆட்டியவர் துரைமுருகன் என்று குறிப்பிட்டார். ரஜினியின் பேச்சை கேட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட பலரும் கைத்தட்டி சிரித்தபடி ரசித்துக் கொண்டிருந்தனர். இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்ததும் சமூக ஊடகங்களில் ரஜினி துரைமுருகனை கிண்டல் செய்ததாக குறிப்பிட்டு இந்த காணொலி வைரலானது. இது குறித்து துரைமுருகனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் விழுந்து தாடி வளர்ந்த நிலைமையிலும் நடிப்பதால் இளைஞர்களுக்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறது என ரஜினியை மறைமுகமாக சாடி பேசினார். ரஜினியின் பேச்சை துரைமுருகன் விரும்பவில்லை என்பது அவரது பேச்சில் வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் ரஜினியின் உரையை ஆதரித்து பேசினார். ஓல்ட் is gold தான், ஆனால் மூத்தவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு வழிநடத்தி அரவணைத்து செல்ல வேண்டும் என உதயநிதி குறிப்பிட்டார்.
நேற்று திரு rajinikanth, superstar rajinikanth அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்ல மு- சொல்லக்கூடாது. நான் சொன்னால் நான் ஏதோ ஒரு மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறேன்னு நினச்சிப்பீங்க. ஓல்டு is gold தான்.
ஆனால் உதயநிதியின் இந்த கருத்தையும் ரஜினியின் மூத்த தலைவர்கள் குறித்த கருத்தையும் பலர் தொடர்பு படுத்தி பேசி வருகின்றனர். குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினின் இணைய ஆதரவாளர்களும் இதற்கு வலு சேர்க்கும் வகையில் துரைமுருகன் கருத்தை விமர்சித்து வருகின்றனர். திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியும் ரஜினியின் பேச்சை பாராட்டி இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் ரஜினியின் பேச்சை திமுக தலைமை வரவேற்பது தெரிகிறது. இந்த விவகாரம் குறித்து DW தமிழிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் பிரியன், ரஜினி கட்சிக்குள் இருக்கும் சீனியர்கள் குறித்து இயல்பாகவே பேசினார். முதலமைச்சரும் ரஜினியின் பேச்சை ரசித்து கேட்டதோடு அவருக்கு நன்றியும் தெரிவித்தார். இதன் மூலம் ரஜினியின் பேச்சை ஸ்டாலினும் வரவேற்பது தெளிவாகிறது. அப்படி இருக்கையில் துரைமுருகன் மறைமுகமாக ரஜினியை சாடியிருக்க தேவையில்லை, ஸ்டாலினும் இதை விரும்ப மாட்டார் என கூறினார்.
மேலும் துரைமுருகன் ரஜினியின் பேச்சை ஸ்போர்ட்டிவாக எடுத்திருக்க வேண்டும். ரஜினியை வைத்து படம் தயாரிக்க இன்று வரை பல தயாரிப்பாளர்கள் காத்திருக்கின்றனர். அவருக்கு இப்போதும் ரசிகர் பட்டாளம் உள்ளது. அவரது படம் கோடிகளில் வசூல் செய்யும். அப்படி இருக்கையில் ரஜினியை துரைமுருகன் விமர்சிப்பது ஏற்புடையதல்ல என்றார். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது தொடர்பாக ஊகங்கள் வெளியாகி வரும் சூழலில் ரஜினியின் பேச்சு கட்சியில் உள்ள சீனியர்களை எரிச்சலடைய செய்யுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இதற்கு பதிலளித்த பிரியன், அண்ணாமலை, விஜய் போன்றோர் இளம் வயதினரை கவர்ந்து வரும் சூழலில் திமுக தலைமையும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பதாக கூறினார். அதே சமயம் இந்த விவகாரம் குறித்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திமுகவில் மூத்தவர்கள் இருக்கும்போது அரியணை உதயநிதி கைக்கு சென்றால் கலவரம் வெடிக்கும் என்பதைத்தான் ரஜினி தனது உரையில் பூசி மொழுகியிருப்பதாக தெரிவித்தார். இந்நிலையில் ரஜினி என் நண்பர், எனவே நகைச்சுவையை பகைச்சுவையாக்க வேண்டாம் என துரைமுருகன் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் பேசி இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். ஆனால் அரசியலில் ஸ்டாலினின் அனுபவத்திற்கு நிகரான அனுபவம் கொண்ட துரைமுருகன் கட்சிக்குள் இருக்கும்போது திடீரென உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்கினால் அதை திமுக மூத்த தலைவர்கள் அவ்வளவு எளிதாக கடந்து செல்ல மாட்டார்கள் எனவும், எனவே கட்சிக்குள் இருக்கும் மூத்தவர்களை எப்படி உதயநிதி சமாளிக்கிறார் என்பதை பொறுத்தே அவரின் அரசியல் எதிர்காலம் அமையும் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர்.